Welcome JSSRUTHILAYA family. இன்னைக்கு நம்ம நமது JSSRUTHILAYA சார்பாக விநாயகர் அகவல் பார்க்க இருக்கோம். ஔவையார் இயற்றியது. இந்த பாடல் தொடர்ந்து நாம் அதனுடைய பொருளையும் காண இருக்கிறோம். சீத கலப செந்தாமரை பூ பாதச்சிலம்பு பலை விசை பாட பொன்னரை ஞானோ பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகிரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழமுகமும் விளங்கு செந்தூரமும் அந்த கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்கு வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மத சுவடும் இரண்டு சிவியும் இளங்கு பொன்முடியும் திரண்ட முக்குறி நூல் திகழொளி மார்பும் என்று பாடுகிறார் ஔவையார். நாம் முதலில் விநாயகருடைய அவருடைய வர்ணனையை முதலில் ஔவை பிராட்டியார் குறிப்பிடுகிறார். குளிர்ச்சியும் நறுமணமும் உடைய செந்தாமரை போன்ற திருப்பாதத்தில் அணிந்திருக்கும் வேத சிலம்பு பல விசைப்பாட கொண்டு ஒளி எழுப்ப இடுப்பில் அணிந்த பொன்னால் ஆன கயிறும் மென்மையான ஆடையும் இடையில் விளங்கி அழகை அள்ளி வீச உலகை அடக்கி வைத்திருக்கும் வயிறும் வலிமை வாய்ந்த கொம்பும் யானை முகமும் ஒளி வீசும் செம்பொட்டும் ஐந்தொழில் புரியும் ஐந்து திருக்கையும் அங்குச பாசமும் பாசக்கயிறும் உள்ளத்தில் எழுந்து அருளியிருக்கும் அருள்மயமான நீல நிற திருவுருவமும் தொங்குகின்ற வாயும் எட்டு தோள்களும் சூரியன் சந்திரன் அக்கினி ஆகிய மூன்று கண்களும் மும்மதங்களின் அடையாளங்களும் இரண்டு பெரும் காதுகளும் ஒளி கொண்டு விளங்கும் பொன் மகுடமும் மூன்று பிரிவுகளை ஒன்றாக சேர்த்து அமைந்த பூணூல் அணிந்திருக்கும் ஒளி வீசும் மார்பும் உடையவனே என்று.